அருமனை அருகே இரவல் வாங்கும் மோட்டார் சைக்கிள்களை விற்று வாலிபர் நூதன கைவரிசை. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள ஐந்துள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் அபிஷேக், வயது இருபத்தி மூன்று. இவர் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்களிடம் மோட்டார் சைக்கிள்களை இரவலாக வாங்குவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அவ்வாறு வாங்கிய சிலரது மோட்டார் சைக்கிள்களை அவர் திருப்பிக் கொடுக்கவில்லை. மோட்டார் சைக்கிள் உரிமையாளர்களிடம் வாகனத்தை யாரோ திருடிச் சென்று விட்டதாக கூறியபடி இருந்துள்ளார். இதுபோன்று அவர் தொடர்ச்சியாக செய்து வந்துள்ளார். இதேபோல் மாங்கோடு படப்பரத்தலவிளை பகுதியைச் சேர்ந்த இயேசுதாஸ் என்பவரின் மோட்டார் சைக்கிளை அபிஷேக் இரவலாக வாங்கிவிட்டு திரும்ப கொடுக்கவில்லை. இதுபற்றி இயேசுதாஸ் பலமுறை கேட்டபோதும் அவர் வாகனத்தை திருப்பிக் கொடுக்கவில்லை. இதைத் தொடர்ந்து அவர் மீது அருமனை போலீஸ் நிலையத்தில் இயேசுதாஸ் புகார் கொடுத்தார். அதன் அடிப்படையில் அருமனை சப் இன்ஸ்பெக்டர் சரவணகுமார் தலைமையிலான போலீசார் அபிஷேக்கை பிடித்து விசாரணை நடத்தினர். அப்போது அவர் முன்னுக்குப் பின் முரணாக தகவல் கூறினார். இருந்தபோதிலும் போலீசார் தொடர்ந்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். இறுதியில் அபிஷேக் இயேசுதாஸின் மோட்டார் சைக்கிளை மார்த்தாண்டத்தில் உள்ள ஆக்கர் கடையில் விற்றுவிட்டேன் என தெரிவித்துள்ளார். அதனடிப்படையில் அங்கு சென்ற போலீசார் அபிஷேக்கின் மோட்டார் சைக்கிளை கண்டுபிடித்தனர். இரவல் வாங்கிய மோட்டார் சைக்கிளை திருட்டுப் போய்விட்டதாக கூறி நாடகமாடி விற்று சம்பாதித்த அபிஷேக்கின் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். இரவல் வாங்கிய மோட்டார் சைக்கிள்களை வாலிபர் நூதன முறையில் விற்பனை செய்த சம்பவம் மாங்கோடு பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.